உதயநிதி போட்ட உத்தரவு, திருமாவை கழட்டிவிடும் திமுக, குட்டி கரணம் போடும் திருமா. அமைச்சர் udhayanidhi stalin கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு 234 தொகுதிகளில் உள்ள திமுக சட்டமன்ற பொறுப்பாளர்களிடம் வருகின்ற 2026 சட்டசபை தேர்தலில் நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடன் இருந்த கூட்டணி கட்சிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்சிகள் இருக்காது என பேசியதாக ஆங்கில ஊடகம் ஒன்றில் செய்திகள் வெளியாகியிருந்தது. மேலும் அமைச்சர் நேரு நடந்து முடிந்த கடந்த 2024 இருந்த கூட்டணி 2026 தொடரும் என்று சொல்ல முடியாது என்று தெரிவித்திருந்தார். இப்படி திமுக அமைச்சர்கள் மறைமுகமாக திமுக கூட்டணியில் இருந்து ஒரு சில கட்சிகள் வெளியேறும் என தெரிவித்து வந்தது பெரிதாக கவனிக்கப்படாமல் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது திமுக கூட்டணி மீது திருமாவளவனும் தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்து வருவது தமிழக அரசியல் சூடுபிடித்து வருகிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அக்கூட்டணியில் இருந்தும் வெளியேறுவதற்கான காலம் கனிந்துவிட்டது என்றே சொல்லும் அளவிற்கு சமீப காலமாக திருமாவளவன் அரசியல் நகர்வுகள் உறுதி செய்து வருகிறது. முதல்வர் MK Stalin வெளிநாடு பயணம் மேற்கொண்ட பின்பே திமுகவுக்கு எதிரான தன்னுடைய அரசியல் நகர்வுகளை தொடங்கிய திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு ஒன்று அறிவிப்பை அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என முழக்கமிடத் தொடங்கிய திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்து மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் முதல்வர் வெளிநாடு பயணம் மேற்கொண்ட நேரத்தில் திருமாவுக்கு என்னாச்சு விவாதம் அனல் பறக்க இது குறித்த பின்னணி அரசியல் என்ன என்பது குறித்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது திமுக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தை கட்சி வெளியேற்ற வேண்டும் என்பதில் திமுக தலைமை உறுதியாக இருப்பதாகவும் இதன் காரணமாகத்தான் அமைச்சர் udhayanidhi stalin கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு 234 தொகுதிகளில் உள்ள திமுக சட்டமன்ற பொறுப்பாளரிடம் வருகின்ற 2026 சட்டசபை தேர்தலில் நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடன் இருந்த கூட்டணி கட்சிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்சிகள் இருக்காது என பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தை கட்சியை திமுக வெளியேற்றுவதற்கு முன்பு தாமாகவே வெளியேறிவிட வேண்டும் என முந்திக் கொண்ட திருமாவளவன் அதற்கு முன்பு திமுகவுக்கு மிரட்டல் விடும் வகையில் மது ஒழிப்பு மாநாடு அறிவிப்பு, அதில் அதிமுகவுக்கு அழைப்பு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என முழக்கம் தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்தியுள்ளார் திருமாவளவன். ஆனால் இதற்கெல்லாம் நாங்கள் அசந்தவர்கள் கிடையாது, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் என்கிறதாம் திமுக தலைமை. அந்த வகையில் திமுகவை அடிபணிய வைக்க திருமாவளவன் ராஜதந்திரம் அனைத்தும் வீணாகி போனதை தொடர்ந்து திமுக கூட்டணியில் இருந்து அவர்களே வெளியேற்றுவதற்கு முன்பு நாமே வெளியேறி விடலாமா என மிகப்பெரிய குழப்பத்தில் திருமாவளவன் இருந்து வருவதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.